ஆனா என்னப்பா இது, நம்ம தனுஷ் சிவகார்த்திகேயனும் ஒரே ஸ்டேஜ்ல பக்கத்துல பக்கத்துல நிக்கிறாங்க. என்னவா இருக்கும்? இவ்வளவு பேச்சு பேசினதுக்கு அப்புறமா சிவகார்த்திகேயன் எப்படி தனுஷ் பக்கத்துல நிக்கிறாரு அப்படின்னு தனுஷோட ஃபேன்ஸ்லாம் பயங்கரமா ட்ரால் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன விஷயம், என்ன இந்த போட்டோ வந்து இப்படி வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஆக்டர் சிவகார்த்திகேயன் சினிமால அறிமுகமான காலகட்டத்துல அவருக்கு நிறைய நிறைய உதவிகள் செஞ்சவர் தான் ஆக்டர் தனுஷ். அவரோட தயாரிப்புல சிவகார்த்திகேயன் சில படங்கள்ல நடிச்சாரு, அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது அவரோட கெரியர்ல மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி கொடுத்தது அப்படிங்கிறதும் யாருனாலையும் மறுக்க முடியாது. அதுக்கப்புறமா ரெண்டு பேருக்கும் சில பல பிரச்சனைகள் காரணமா, கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சுட்டாங்க. ரீசெண்டா சிவகார்த்திகேயன் தயாரிச்ச கொட்டுக்காளி படத்தோட விழாவுல பேசும்போது சிவகார்த்திகேயன் தனுஷை தாக்கி பேசியதா ஒரு சர்ச்சை வெடிச்சது. நான் தான் வளர்த்துட்டேன் அப்படின்னு யாரையும் பார்த்து நான் சொல்லவே மாட்டேன், என்ன அப்படி சொல்லி சொல்லி பழகிட்டாங்க அப்படின்னு சிவகார்த்திகேயன் சொன்னாரு. இதை பார்த்ததுமே இந்த பேச்சுக்கு தனுஷ் ரசிகர்கள் சோசியல் மீடியால பயங்கரமா எதிர்ப்புகளை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. சிவகார்த்திகேயன் ஒரு நன்றி கெட்டவர், வளர்ந்ததும் ரொம்ப ஓவரா பண்றாரு, அவர் எங்க இருந்து வந்தாரு, எப்படி வந்தாரு அப்படிங்கிறத மறந்துட்டாரு, நன்றி கெட்டவர் அப்படின்னு பயங்கரமா ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்க நிலையில இப்போ சிவகார்த்திகேயன் அண்ட் தனுஷ் ரெண்டு பேருமே ஒரே ஸ்டேஜ்ல ஒன்னா நிக்கிற போட்டோ ஒன்று வைரல் ஆகிட்டு இருக்குது. இது எப்போ எடுத்தது, என்ன ஃபங்க்ஷன்ல எடுத்தது அப்படிங்கறதெல்லாம் தெரியல. ஆனா இந்த போட்டோ தான் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆக்சுவலி சிவகார்த்திகேயன் பேசினது யதார்த்தமா தான் பேசினாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை அவர் தனுஷை தான் தாக்கி பேசினாருன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம TVN சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.